Welcome to Chitra Talkies. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் thai pongal அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மெத்தடில் சர்க்கரை பொங்கல் செஞ்சோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போது ஒரு பங்கு அரிசிக்கு ஆறு பங்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதே டம்ளரில் ஆறு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். இந்த தண்ணி கொதித்து வந்ததும் இந்த அரிசியை கழுவி சுத்தம் பண்ணி அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பையும் போடணும். இந்த கடலைப்பருப்போடு சேர்த்து பொங்கல் சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மிதமான சூட்டில் இதை நல்லா வேக வைக்கணும். குழைவாக வேக வைக்கணும். இடையில இடையில கிண்டி விடணும். இப்போ எப்போவுமே பொங்கலுக்கு வந்து தண்ணி கூட வச்சிட்டோன்னா கொஞ்சம் கரண்டியில் இருத்து எடுத்துக்கலாம். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். சில அரிசி வந்து கூட தேவைப்படும் தண்ணி, சில அரிசிக்கு கம்மியாக தேவைப்படும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அப்புறம் இந்த மாதிரி கொ ரொம்ப பொங்கி வந்துச்சு அப்படின்னா அடுப்பை குறைச்சி வச்சுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி நல்லா குழைவாக வெந்துடணும் அரிசி. இந்த மாதிரி குழைவாக வெந்து வந்தப்புறம் இது கூட ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு வெல்லத்தை நுணுக்கி போட்டிருக்கிறேன். அது கூட கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டால் நல்லா இனிப்பு சுவையை வந்து அதிகரித்து கொடுக்கும். அதனால தான் வெல்லம் வந்து தூசியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொதிக்க வச்சு அப்புறம் ஊற்றலாம், வடிகட்டி ஊற்றலாம். வெல்லம் போட்டது பிறகு இந்த மாதிரி தண்ணியாக மாறும். இது கெட்டி ஆகிற வரலையும் சட்டியை திறந்து வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். மிதமான சூட்லேயே கிண்டி விடணும். நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்தப்புறம் இந்த மாதிரி வந்தப்புறம் இது கூட நம்ம அரிசி போட்ட டம்ளர் அதே டம்ளரில் கால் கப்பளவு துருவின தேங்காய் பூ, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை, தட்டின ஏலக்காய் ஒரு அஞ்சாறு ஏலக்காய். முந்திரி திராட்சையை நான் பச்சையாகவே தான் போட்டிருக்கேன், பொரிக்கலை. போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கால் கப்பு அளவு நெய் அதையும் ஊற்றி இதை நல்லா கிண்டி விடணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சு மூடி பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடணும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் இது நல்லா கெட்டியாக இருக்கும். அவ்வளோதான். இதோ சூப்பரான தித்திக்கும் தை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். தைப்பொங்கலை கொண்டாடுங்க. நன்றி.